வணக்கம் அன்பான கவிப்பிரியர்களே, இதோ உங்களுக்காக நெஞ்சை பிளந்து இதயத்தை கிழிக்கும் ஓர் கவிதை உங்களுக்காக இதோ. காற்றலை எங்கும் கண்ணீர் துளிகள், காற்றலை எங்கும் கண்ணீர் துளிகள். காற்றின் குரல் அலைகள் இன்று துயரத்தில் நடுங்குகிறது. நீரின் ஓட்டம் கூட நினைவிழந்து கலங்குகிறது. மழை பெய்யவில்லை, வானம் உடைந்தது, குளங்கள் நிரம்பியது, கரைகள் கிழிந்தது, குட்டைகள் ஓடியது, உயிர்கள் மிதந்தது, வீடுகள் இடிந்தது, சுவர்கள் வீழ்ந்தது. ஆறுகள் கோபத்தை கொப்பளித்தது, கரையை கடந்தது. பச்சை பயிர்கள் கனவுகள் நீரில் கரைந்தது. மலைகள் தங்கள் மார்பை கிழித்தது. கிராமம் முழுதும் மண்ணில் புதைந்தது. உயிர்கள் மட்டும் ஒரு மெலிந்த நூலில் தொங்கியது. அந்த நூலும் கூட வெள்ளத்தினாலே கிழிந்தது. கண்ணீர் கூட இனி வர மறுக்கிறது. இதயம் கூட சொல்ல வார்த்தை தேடுகிறது. இழப்பின் ஒவ்வொரு எல்லையும் தாண்டுகிறது. ஆனால் அவன் அருகே ஒரு ஒளி பிறக்கிறது. அது மனித பாசத்தின் ஒளி. கரங்கள் நீள்கிறது, உணவு பகிர்கிறது, உடை போர்த்துகிறது, உறங்க இடம் கொடுக்கிறது. அழுகை நிற்காத இடத்தில் அன்பு ஓடுகிறது. அந்த பாசத்தை பார்த்து அழிந்தவர்கள் கூட ஒரு நிமிடம் உயிரை தாங்குகிறார்கள். நன்றி அன்பான கவிப்பிரியர்களே. இதே போன்ற பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முடிந்தால் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாயிருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலைத்தென்னவன். நன்றி.